முருகனே துணை. அனைவருக்கும் இனிய வணக்கம். Aanmeegam Shorts உங்களை அன்புடன் வரவேற்கிறது. பதிவு என்னவென்றால், குங்குமம் தடவிய எலுமிச்சம்பழத்தை கட்டிலுக்கு அடியில் வைத்தால் நடக்கும் அதிசயத்தையும் எலுமிச்சம்பழம் பரிகாரத்தையும் பார்க்கலாம். ஒரே ஒரு எலுமிச்சம்பழம் என்னவெல்லாம் செய்யும் தெரியுமா? எதிர்மறை ஆற்றலை விரட்டும் தன்மையை கொண்ட இந்த எலுமிச்சம்பழத்தின் மகத்துவம் என்ன தெரியுமா? தேவக்கனி என்று சொல்லக்கூடிய எலுமிச்சம்பழம் ஆனது தெய்வங்களுக்கு உகந்த தெய்வக்கனி என்பார்கள். வேத சாஸ்திரங்களை பொறுத்தவரை எலுமிச்சம்பழத்திற்கு உயிர் இருப்பதாகவே கருதப்படுகிறது. மந்திரங்களை கிரகிக்கும் சக்தியை எலுமிச்ச பழத்திற்கு உள்ளதுடன் நேர்மறை ஆற்றலை வீட்டிற்குள் பெருக்கும் தன்மையும் இதற்கு உண்டு. அதனால்தான் தெய்வ வழிபாட்டில் தவிர்க்கவே முடியாத பழமாகிவிட்டது எலுமிச்சை பழம். திஷ்டி பழம். திஷ்டி கழிப்பதற்காக எலுமிச்சம்பழம் காலங்காலமாக பயன்படுத்தப்பட்டு வருகிறது. அதை போல மற்றவர்களுக்கு கெடுதலை தரக்கூடிய செய்வினை செய்வதற்காகவும் இதே எலுமிச்சம்பழத்தை தான் பயன்படுத்துகிறது. மற்றொரு பக்கம் துஷ்ட சக்திகளை நம் மீது விழாமல் தனக்குள் கிரகித்து கொள்ளவும் செய்கிறது. குடும்பத்தில் யாராவது அடிக்கடி நோய்வாய்ப்பட்டு கிடந்தால் அந்த வீட்டில் எதிர்மறை ஆற்றல்கள் நிறைய உள்ளது என்றே அர்த்தம். உறவுகளுக்குள் தேவையில்லாத சிக்கல்களும் எழும். எனவே நேர்மறை ஆற்றலை பெருக்க எலுமிச்சம்பழங்கள் உதவுகின்றன. தெய்வங்கள் துர்க்கை, பத்ரகாளி போன்ற உக்கிரமான தெய்வங்களுக்கு எலுமிச்சம்பழம் மாலையாக அணிவித்தால் நீண்ட நாள் தடைபட்ட காரியங்கள் கைகூடுமாம். அதை போல எந்த ஒரு காரியத்திற்கு செல்வதற்கு முன்பும் 3 எலுமிச்சம்பழங்களை அம்மன் கோயில் வாசலின் முன் புறமுள்ள திரிசூலத்தில் சொருகிவிட்டு சென்றால் மிகவும் நல்லது. அது மட்டுமல்லாமல் அம்மனுக்கு எலுமிச்சம்பழம் மாலை சாற்றுவது குடும்ப ஒற்றுமை நல்லது. குழந்தை பாக்கியம் கிடைக்க தம்பதியர் எலுமிச்சம்பழம் மாலை அம்மனுக்கு வேண்டிக் கொண்டு சாற்றலாம். அதை போல எலுமிச்சம்பழத்தில் சில முக்கிய விஷயங்கள் கவனம் கொள்ள வேண்டியிருக்கிறது. குறிப்பாக எலுமிச்சம்பழத்தை எப்போதுமே பிறரிடமிருந்து கடனாக வாங்கக்கூடாது என்பார்கள். தீய எண்ணங்கள் கொண்டவர்களிடமிருந்து எலுமிச்சம்பழம் வாங்கக்கூடாது. பரிகாரத்திற்கு பயன்படுத்தப்பட்ட எலுமிச்சம்பழத்தையும் தொடக்கூடாது. எப்போதும் சடங்குகளுக்காக வாங்கினால் காசு கொடுத்தே வாங்க வேண்டும். எலுமிச்சம்பழம் கோவில் எலுமிச்சம்பழ விளக்கு ஏற்றலாம். ஆனால் கோயிலிருந்து பிரசாதமாக வாங்கி வீட்டிற்கு கொண்டு வரும் எலுமிச்சம்பழத்தை திருஷ்டி சுத்தி போட பயன்படுத்தக்கூடாது. வீட்டில் இருக்கும் எலுமிச்சம்பழத்தையே திருஷ்டி சுத்த பயன்படுத்த வேண்டுமாம். நல்ல பழுத்த மஞ்சள் நிறமுள்ள எலுமிச்சம்பழத்தை திருஷ்டிக்கு பயன்படுத்தலாம். இப்பழத்தினை இரண்டாக பிளந்து குங்குமம் தடவி யாருக்கு திருஷ்டி இருக்கிறதோ அவரை சூரியனை நோக்கி நிற்க வைத்து அல்லது உட்கார வைத்தோ 3 முறை எலுமிச்சம்பழத்தால் சுற்றி அதை கிழக்கு, தெற்கு, மேற்கு, வடக்கு என 4 திசைகளிலும் விட்டெறிந்தாலே திருஷ்டி கழித்தல் எனப்படும். இப்பழம் காய்ந்து போகும் வரை கால் மிதிப்பதோ கையால் தொடுவதோ கூடாது. அதை போல வீட்டில் எலுமிச்சம்பழத்தினால் கண்டிப்பாக தீபம் ஏற்றக்கூடாது. திருஷ்டி கழித்து முடித்ததுமே அந்த எலுமிச்சம்பழத்தை நடு ரோட்டில் வீசி எறியக்கூடாது. அப்படி யாராவது வீசி எறியும் எலுமிச்சம்பழத்தை மிதிக்காமல் கவனமாக செல்ல வேண்டும். கெட்ட சக்திகள் அல்லது ஒரு எலுமிச்சம்பழத்தை 4 பகுதிகளாக வெட்டி உப்பு பரப்பிய தட்டின் நடுவே வைத்து கட்டிலுக்கு அடியில் வைத்துவிட வேண்டும். மறுநாள் காலையில் அந்த எலுமிச்சம்பழத்தை கைகளால் தொடாமல் ஒரு பிளாஸ்டிக் கவரில் உப்புடன் சேர்த்து போட்டு தூக்கி வீசி விட வேண்டும். இதனாலும் வீட்டிற்குள் கெட்ட சக்திகள் முழுமையாக நீங்குமாம். அதை போல எலுமிச்சம்பழத்தை 2 துண்டுகளாக வெட்டி குங்குமமும் மஞ்சளும் தடவி வீட்டு வாசலின் முன்புறத்தின் 2 முனையிலும் வைத்துவிட்டால் கண் திருஷ்டியும் தீய சக்திகளும் விலகி செல்லும். எலுமிச்சம்பழத்தில் துர்காதேவிக்கு ராகு காலத்தில் தீபம் ஏற்றும் பொழுது பல பிரச்சனைகள் தீருகின்றன. 4 திசைகள் மஞ்சள் நிறமுள்ள எலுமிச்சம்பழத்தை திருஷ்டிக்கு பயன்படுத்தலாம். இப்பழத்தினை இரண்டாக பிளந்து குங்குமம் தடவி யாருக்கு திருஷ்டி இருக்கிறதோ அவரை சூரியனை நோக்கி நிற்க வைத்து அல்லது உட்கார வைத்து 3 முறை எலுமிச்சம்பழத்தால் சுற்றி அதை கிழக்கு, தெற்கு, மேற்கு, வடக்கு என் 4 திசைகளிலும் விட்டெறிந்தாலே திருஷ்டி கழித்தல் எனப்படும். இப்பழம் காய்ந்து போகும் வரை காலால் மிதிப்பதோ கையால் தொடுவதோ கூடாது. இதுதான் எலுமிச்சம்பழத்தின் மகிமைகளை தெரிந்து கொண்டோம். அடுத்த நல்ல பதிவில் பார்ப்போம். நன்றி, வணக்கம்.